திருப்பி அடிக்காதே என்றார் காந்தி. திருப்பி அடி என்றார் சுபாஷ். உலக யுத்தம் அனைத்திற்கும் மூல காரணம் மூலதனம், வர்த்தகம், வாணிகம், சந்தை பொருளாதாரம், பணம், பணம். இதை நன்கு அறிந்த தீர்க்கதரிசி வ உ சி வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம்.
வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம்.
1872 செப்டம்பர் 5 ஓட்டப்பிடாரத்தில் பிறந்தார் வ உ சி. வ உ சி வழக்கறிஞராக பணிபுரிந்து கொண்டே தனது உயிர் நண்பர் சிவாவுடன் இணைந்து பல விடுதலை போராட்டங்களை தலைமையேற்று நடத்தினார். அதில் முக்கியமானது தொழிற்சங்கங்கள் இந்தியாவில் தொடங்கும் முன்பே அவர்கள் முன்னின்று நடத்திய கோரல் மில் தொழிலாளர் உரிமைகளுக்கான வேலைநிறுத்த போராட்டம் ஆங்கிலேய அரசை அசைத்தது. சுதேசி பிரச்சார சபை, தர்மசங்க நெசவு சாலை, தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம், சுதேசிய பண்டக சாலை, வேளாண் சங்கம் போன்றவற்றை நிறுவினார். மோனோபோலி எனப்படும் ஏகபோக வர்த்தக உரிமை கொண்டாடிய பிரித்தானிய கம்பெனிக்கு எதிராக சுதேசி நாவாய் சங்கம் நிறுவினார். கப்பல் வாங்க நிதி திரட்ட பங்குதாரர்களை இணைக்க இந்தியா முழுதும் பயணம் மேற்கொண்டார். தாயகம் திரும்பினால் கப்பலுடன் வருவேன், இல்லையென்றால் கடலில் விழுந்து மாண்டு போவேன் என்று சூளுரைத்தார். இந்திய மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் வாளேந்தி வேலேந்தி வில்லேந்தி நேர்மையாக வீரத்தோடு போராடிய மன்னர்கள், மாவீரர்கள், மக்கள் அனைவரையும் துரோகத்தாலும் ஆயுத பலத்தாலும் வஞ்சத்தாலும் வென்ற ஆங்கிலேய ஏகாதிபத்திய அடக்குமுறைக்கு எதிராக ஒன்றல்ல இரண்டு கப்பல்களை இயக்கிய மாமனிதர், செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன் வ உ சி. இந்திய நாட்டின் முதல் சுதேசி கப்பல் SS காலியோ, இரண்டாவது கப்பல் SS Lao தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே இயக்கினார் வ உ சி. எத்தனை இகழ்ச்சிகளை தாங்கியிருப்பார், எத்தனை சூழ்ச்சிகளை தாண்டியிருப்பார், எத்தனை தடைகளை உடைத்திருப்பார். வ உ சியின் செயல்பாடுகளைக் கண்டு அஞ்சிய ஆங்கிலேய அரசு அவரை கைது செய்து இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கி சிறையில் அடைத்தது. சிறையில் வ உ சி செக்கிழுத்தார், கல் உடைத்தார், கயிறு திரித்தார், இன்னும் பல சித்திரவதைகளை அனுபவித்தார். சுதேசி கப்பல் ஆங்கிலேயர் வசம் ஒப்படைக்கப்பட்டது.
தொல்காப்பியம், இளம்பூரணர் உரையுடன் சைவ சித்தாந்த நூலான சிவஞான போதம், திருக்குறள் முதலியவற்றை பதிப்பித்தார். ஜேம்ஸ் ஆலன் எழுதிய ஆங்கில நூல்களை மனம்போல் வாழ்வு, அகமே புறம் போன்ற தலைப்புகளில் மொழிபெயர்த்தார். சிறையிலிருந்து விடுதலையான வ உ சி தனது கடைசி காலங்களில் மண்ணெண்ணெய் விற்றார். வ உ சி அவர்கள் 1936 நவம்பர் 18ஆம் நாள் மறைந்தார். வ உ சி ஓர் வழக்கறிஞர், பேச்சாளர், எழுத்தாளர், பதிப்பாளர், பத்திரிகையாளர், புரட்சியாளர், பொருளாதார நிபுணர், சுதந்திர போராட்ட வீரர். தேசிய தலைவனாகவோ தேவதூதனாகவோ சாமியாகவோ வழிபடாமல் இருக்கலாம். தேசத்தின் சுதந்திரத்துக்காகவும் மக்களின் விடுதலைக்காகவும் எல்லாவற்றையும் இழந்து போராடிய மாமனிதர்கள் மீது சாதி அடையாளம் பூசாமல் இருப்போம். வ உ சி ஒரு சர்வதேச தலைவர். வாழ்க வ உ சி நாமம். வந்தே மாதரம்.